தமிழகத்தின் மையப்பகுதியான திருச்சியை மையமாக கொண்டு கடந்த இருபத்தெட்டு வருடங்களாக பெருமையுடன் இயங்கி வருகிறது தமிழ்நாடு தையல் தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் தையல் கலையின் நுட்பத்தை சமூக நலனுக்காகவும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காகவும் பயன்படுத்தும் இந்த சங்கத்தின் தலைவர் திரு கணேசன் சங்கத்தின் வழிகாட்டி மலர்மன்னன் மற்றும் துடிப்புமிக்க செயலாளர் சகில் ஆகியோர் தலைமை வகிக்கின்றனர் முழுப்புத்தூர் கிராமத்தில் தங்கள் சமூக பணியை தொடங்கும் இவர்களுக்கு கவிஞர் தஸ்தகீர் தனது கவிதைகள் மூலம் உத்வேகம் அளிக்கிறார் சங்கத்தின் நிர்வாக கூட்டம் மற்றும் குறிக்கோள் திருச்சியை மையமாக கொண்ட சங்கத்தின் நிர்வாக குழு மொழிபுத்தூர் கிராமத்தில் ஒரு சிறப்பு ஆலோசனை கூட்டத்திற்காக ஒன்று கூடியது தலைவர் திரு கணேசன் அமர்ந்தபடி உறுதியான குரலில் சகோதர சகோதரிகளை நம் தமிழ்நாடு தையல் தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் கடந்த இருபத்தெட்டு ஆண்டுகளாக தையல் தொழிலாளர்களின் முன்னேற்றத்திற்காக செயல்படுகிறது இன்று நம் செயலாளர் சகியலின் துடிப்புடன் நாம் சமூக அக்கறையுடன் இணைந்த புத்தாடை புரட்சி என்னும் திட்டத்தை மொழிபுத்தூர் கிராமத்தில் தொடங்கப் போகிறோம் கவிஞர் தஸ்தகீர் நிர்வாகிகளின் ஒற்றுமையைப் போற்றி கவிதை சொன்னார் ஊசி ஓர் ஆயிரம் கலைகள் உயர்ந்த நோக்கம் கொண்ட தையல் தொழிலாளர் அலைகள் மலர் மன்னனும் கணேசனும் சகிலும் ஓரினை இயற்கை நேசமே உமக்கு என்றும் துணை ஒன்று மரங்கள் நடுதல் அவர்களின் வழிகாட்டுதலுடன் சங்கம் முழுவீச்சில் மரக்கன்றுகளை நடவு செய்ய போகிறது புதிய ஆடை வாங்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரு மரக்கன்று வழங்கப்படும் இந்த செயலுக்கு பசுமை போர்வை இயக்கம் என்று பெயரிட்டுள்ளோம் செயலாளர் சகில் துடிப்புடன் எழுந்தார் நான் இந்த திட்டத்தின் களப்பணியை ஏற்றுக்கொள்கிறேன் நம்முடைய தையல் கலைஞர்கள் தைக்கும் ஒவ்வொரு ஆடைக்கும் ஒரு மரக்கன்றை மக்களிடம் கொடுத்து அதன் மூலம் நம் திருச்சி சங்கத்தின் இயற்கை நேசத்தை பரிசாற்றுவோம் தலைவர் கணேசன் மிகவும் சிறப்பு நம் தமிழ்நாடு தையல் தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் சார்பில் இந்த பணியை பிரபாகரன் அர்ஜுனன் முபாரக் மற்றும் சுந்தரம் சிறப்பாக செய்வார்கள் என்று நம்புகிறேன் மொழிபுத்தூரில் மாற்றம் தலைவர் கணேசன் மலர்மன்னன் செயலாளர் சகில் ஆகியோரின் நிர்வாக பார்வையிலும் பிரபாகரன் அர்ஜுனன் முபாரக் சுந்தரம் ஆகியோரின் களப்பணியாலும் புத்தாடை புரட்சி மற்றும் சுத்தமே சக்தி பிரச்சாரங்கள் மொழிபுத்தூர் கிராமத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தின கவிஞர் தஸ்தகீர் இறுதி உற்சாக கவிதையை பாடினார் தைக்கும் நூலால் ஆன சமூகம் நான்கும் நற்பணி செய்யும் நால்வர் பிரபாகரன் அர்ஜுனன் முபாரக் சுந்தரம் இவர்கள் மொழியெங்கும் நலமே பெருகும் உடல் சுத்தம் மண் சுத்தம் மனம் சுத்தம் தையல் சங்கம் இதை உணர்த்தும் தத்துவம்